மாமாவும் சரி, கோலாகல சீனிவாசும் சரி, மேடையில் இருக்கக்கூடிய பெருமக்கள், கீழே இருக்கக்கூடிய பக்த கோடிகள் அப்படின்னு சொன்னா இங்க இருக்கிற எல்லாருமே பக்த குருவோட பக்த கோடிகளாக தான் இங்க இருக்கும் அப்படின்னு நான் மனசார நம்புகிறேன். நான் ஆஹ் மூணே மூணு பாயிண்ட், ஒரு சம்பவத்தை சுருக்கமா சொல்லிட்டு மூணே மூணு பாயிண்ட் மட்டும் சொல்லலான் இருக்கேன். ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி பெரியவா வந்து மதுரைக்கு விஜயம் பண்ணினா. சங்கரமடத்துல இருந்தா ஒரு சிறிய ஹால் தான் அது. ஆஹ் பெரியவாள் தரிசனம் பண்றதுக்காக மனநலம் குன்றிய ஒரு ஒரு முப்பது குழந்தைகள் அவரை கூட்டின்னு வந்திருக்கா. அவெல்லாம் ஹாலில் உட்காந்துருக்கா. அந்த நேரம் பெரியவா உள்ளர இருந்தா பெரியவாளோட ஒரு அந்த ஊர ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு விவிஐபி அவர் வந்து பெரியவாளோட முக்கியமா பேசியிருந்தார். ஆனா அந்த குழந்தையெல்லாம் இன்னும் மனநலம் குன்றிய குழந்தைகள் ரொம்ப நேரம் ஒரு இடத்துல உட்கார முடியாது, ரொம்ப ரெஸ்ட்லெஸ் ஆயிட்டா. உடனே நானும் என் மனைவியும் அப்ப நாங்க தரிசனம் பண்றதுக்காக போயிருந்தோம். என் மனைவி உடனே ஒரு மடத்துல ஒரு ஒருத்தரை கூப்பிட்டு இது மாதிரி குழந்தைகள் வந்திருக்காங்கிற விஷயத்தை மட்டும் பெரியவாள்கிட்ட சொல்லுங்கோ அப்படின்னு என் மனைவி வந்து தகவல் சொல்லி அனுப்பிச்சா. நம்ப மாட்டேன், அடுத்த நிமிஷம் பெரியவா வந்து அந்த பெரிய மனுஷர் அப்படியே அங்க விட்டுட்டு அந்த குழந்தைகளுக்கு ஆசீர்வாதம் பண்றதுக்காக வந்துட்டாரு. அது எவ்வளவு பெரிய ஒரு மகா கருணை இருந்தா இந்த மாதிரி ஒரு மறுபடியும் அந்த நிகழ்ச்சி வந்து என் மனசுல அப்படியே பதிஞ்சு போன ஒரு விஷயம். இந்த நேரத்துல சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஒண்ணு. ரெண்டாவது, டிஸ்கனெக்டடா தான் பேச போறேன். ரெண்டாவது, சிவன் சார் வந்து பாப்பி அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் ஒரு இருநூத்தி ஐம்பத்தோரு லிஸ்ட் போட்டதா படிச்சா அன்னைக்கு. நான் நினைக்கிறேன் அந்த இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டாவதா சனாதன தர்மத்தை தூஷிக்கிறவன் தான் பாப்பி அப்படின்னு நான் சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். இப்ப நான் மூணாவது இந்த இந்த நிகழ்ச்சியோட டேக் ஹோம் மெசேஜ் எனக்கு என்னன்னா, சிவன் சாரை பத்தி அந்த ஆடியோ விஷுவல் அந்த பிரசன்டேஷன் கொடுக்கறத ட்ரை பண்ணாங்க, ஒர்க் அவுட் ஆகல. அதுவும் அந்த மாமா வந்து ஆடியோ ஆடியோன்னு சொல்லிட்டு மிரட்டின்டே இருந்தார் வேற வேற பாவம். ஆனாலும் ஒன்றும் நடக்கல. ஆனா இருந்தாலும் கூட அந்த முயற்சியை விடாம ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அந்த சம்பந்தப்பட்ட நபர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க அழகா மறுபடியும் கொண்டு வந்து ஜோரா பண்ணி காட்டிட்டாங்க நம்ம கிட்ட இப்போதைக்கு. சோ அந்த நபர் இந்த ஆடியோ விஷுவல் அந்த மக்கள் இருக்கா இல்லையா, அவள்கிட்ட நம்ம கத்துக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு முயற்சி பண்ணி நடக்கல அப்படின்னா அப்படியே விட்டுறப்படாது, நடக்கிற வரைக்கும் நம்ம பண்ணிட்டே இருக்கணும் அப்படிங்கறதான் எனக்கு ஒரு டேக் மெசேஜ் நான் எடுத்துக்கிறேன். இது ஒரு அற்புதமான விஷயம். ப்ரொஃபசர் காமகோட்டி சொல்றதுக்கு மேல ஒரு வார்த்தையும் சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. அவர் சொன்னது அப்படியே நானும் வழிமொழிகிறேன். குருவோட கடாட்சம் நமக்கு எல்லாருக்கும் இருக்கு. நம்ம எல்லாரும் வாழ்க்கையில ரொம்ப ஜோரா இருப்போம், ஜெயமாக கிடைக்கும். இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறத ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியமா கோலாகல சீனிவாசன் சொன்னார் இல்லையா, ஒரு ஒரு உன்னதமான ஒரு நாளா தான் நானும் நினைக்கிறேன்.
ஸ்ரீ காஞ்சி காமகோட்டியாக்கிய பீட்டாதிஷ்டிதம் அத்புதம் பாவே அகம் மகாமோகத்வாந்த சங்காதகம் மகனா.
ஆச்சாரிய சரணத்வந்த ஸ்மிருதி வாச்சகரூபிணம் மாம் கிருத்வா குருதே வியாக்கியாம் நாஹமத்ர பிரபுர்யதா. சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையான நம் காஞ்சி காமகோடி பீடத்துக்கும் சிவன் சாருக்கும் உள்ள தொடர்பு ஒன்று, அவர் நம்ம மகா பெரிவாளோட பூர்வாசிரம சகோதரர். அது மட்டும் இல்ல, மடத்தோட பக்தா ஒருத்தர் ஒருத்தருக்கும் ஒரு பெரிய ஃப்ரெண்ட், பிலாசபர் அண்ட் கைடா இருந்திருக்கார். குறிப்பா எங்க அப்பா விழுநாதன் அவர்கள் என்னோட என்ன சிவன் சார்ட்ட அழைச்சின்னு போயிருக்கார் பல தடவை. ரெண்டு இன்சிடென்ட்ஸ் ஒண்டி சொல்லிட்டு இன்னைக்கு நான் ஐஐடி மெட்ராஸ் டைரக்டரா இருக்கிறதே எனக்கு ரிலவெண்டா அவர் ஐம்பது வருஷம் முன்னாடி சொன்ன ஒரு வார்த்தையும் சொல்லிட்டு முடிச்சுட்டுறேன். ஏன்னா டைம் ரொம்ப குறைச்சலா இருக்கு. ஒண்ணு, சிவன் சார் வந்து ஒரு லைட்டர் வெயின்ல அவர் சென்ட் நல்லா பண்ணுவார். அவர் பண்ற சென்ட் என்னன்னா, நீங்க இப்ப போட்டுங்கோ அரை மணி நேரம் கழிச்சு வாசனை வரும். கல்யாணத்துக்கு நீங்க கிளம்புறீங்கன்னா இப்ப ஆத்துல போட்டுன்னு போங்க, அரை மணி நேரம் கழிச்சு வாசனை வரும். அப்படி பல சென்ட் எல்லாம் பண்ணி கொடுத்திருக்கார். இது சிவன் சாரை பத்தி பல பேருக்கு தெரியாது. இது ஒரு அவர் ஒரு மல்டி டிசிப்ளினரி எக்ஸ்ப்ளோரேட்டரி கேரக்டர். ரெண்டாவது, போட்டோ நல்லா எடுப்பார். ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். பெரியவா சொன்னா சாட்சி வந்து எல்லாரையும் நல்லா எடுக்கிறான், என்ன ஒண்டிதான் சரியா எடுக்கல அப்படின்னாராம். நான் வந்தோட உருன்னு மூஞ்சி வச்சுக்கிறான், நான் எப்படி எடுத்துப்பேன் அப்படின்னாராம் இவர். இது மாதிரியான ஒரு ரொம்ப உன்னதமான ஒரு ஒரு ப ஒரு சங்கமம் நமக்கு கிடைச்சது. ஒரு பெரிய மகானோட பல நாள் பேசி அவரோட பழகி அவர்கிட்ட நிறைய உபதேசங்கள் வாங்குற ஒரு பெரிய வாய்ப்பு நமக்கு கிடைச்சது. அவர் இருந்த காலகட்டத்துல நமக்கு சுவாமி நம்ம இந்த பூமியில நம்ம ஜீவதசை ஜீவதசை இருந்ததுங்கிறது தான் பெரிய அனுகிரகம். குறிப்பா இன்னைக்கு மகான் அவர் மகான் பத்தி என்ன இருக்காரெல்லாம் பேச சொன்னார். எனக்கு ரொம்ப பிடிச்ச டாபிக்கை பேசிடுறேன். டைரக்டரா ஆகி இப்ப ஒரு குழந்தைய நம்ம ஐஐடியில அட்மிட் பண்ணுறதே பேரண்ட்ஸோட ஒரு மனோ மனோபாவங்கள் எப்படி இருக்குங்கிறத ஐம்பது வருஷம் முன்னாடி சிவன் சார் சொல்லியிருக்கார். அதை ஒண்டி படிச்சுட்டு முடிச்சு விடுறேன். இந்த பாராயணம் பண்ணும் டெய்லினார். இது ஒரு இந்த பாராயணத்தை இன்னைக்கு எல்லாரும் எல்லா பேரண்ட்ஸும் எல்லா தாத்தா பாட்டிகளும் இதை பாராயணம் பண்ணும். நூத்தி நாற்பத்தி மூணாவது பக்கம் ரெண்டாவது பாட்டு. இக்காலகட்டத்தில் ஒரு குழந்தை பிறந்த உடனேயே அவன் நிறைய பணம் குவிப்பானா, உயர்ந்த பதவியிலே அமர்வானா, பங்களாவும் காரும் கொள்வானா, அயல் நாடுகள் போவானா போன்ற ஆர்வத்தை தான் பெற்றோர்கள் நாடுகிறார்கள். இது பாயிண்ட் நம்பர் ஒன்.
அடுத்தது, கல்வி சம்பந்தப்பட்ட வரையில் எவைகளை கற்க வேண்டுமோ அவைகள் படிப்படியாக மறைந்து வருகின்றன. கலாசாலை மாணவர்களும் ஆசிரியர்களும் ஆழ்ந்த சிந்தனையை வைக்காததுடன் பண்டைய புத்திமான்களுடைய வாக்குகளின் கருத்துக்களை உணரும் சக்தியையும் இழந்து விட்டார்கள். மார்க்குகள் வாங்குவதற்கும் தேர்ச்சியை பெறுவதற்கும் மறைமுகமான உபாயங்கள் நாடப்படுகின்றன. பெற்றோர்களும் உத்தியோகத்தில் அமர்த்த வேண்டியதன் பொருட்டு பிள்ளைகளை பள்ளிகளுக்கு அனுப்புகிறார் அனுப்புகிறார்களே தவிர நீதி, தர்மம், இலக்கியம் முதலியவைகளை ஏற்க வேண்டும் என்ற நோக்கத்தை கொண்டாரில்லை. இதுதான் சொல்லியிருக்கா. அதாவது Viksit Bharat twenty forty seven அப்படின்னு நம்ம மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாய்க்கு வாய் ஒரு ஒரு மீட்டிங்லையும் சொல்லிட்டு இருக்கார். இந்த விக்ஷித் பாரத்துக்கு நமக்கு என்ன தேவைன்னா, இந்த பணம், பதவி, புகழ் பற்றி குழந்தைகளுக்கு சொல்லாத இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம். பெரியவா அப்பாவுக்கு ஒரு உபதேசம் பண்ணார். அதாவது சூரியனை நோக்கி நீங்க போயிட்டு இருக்கோம், பின்னாடி நிழல் வேண்டாம் வேண்டாம்னாலும் திரும்பி வரும். அந்த சூரியனை விட்டுட்டு இந்த நிழலை பிடிக்க போனேன்னா சூரியனும் போயிடும், நிழலும் வராது. அதே மாதிரி ஒரு நல்ல உன்னத நோக்கத்தோடு நம்ம போனோம்னா பணம், பதவி, புகழ் மூணு வேண்டாம் வேண்டாம்னாலும் துரத்தின்னு வரும். அந்த நோக்கத்தை விட்டுட்டு இதுல பணம், பதவி, புகழ்னு எதையாவது ஒண்ணு பிடிக்க போனோம்னா இதுவும் வராது, நோக்கமும் போயிடும். எல்லாரும் அவ குழந்தைகளுக்கு ஒரு டைரக்டரா நான் இப்போ உங்களுக்கு வேண்டுகோள் என்ன விடுக்கிறேன்னா, குழந்தைகளுக்கு நாட்டுக்கு சேவை செய், நாட்டுக்காக உழை, நம் தாய்நாடு முக்கியம், ஒரு பாரத தேசத்தின் பிரஜை என்பதை பெருமை கொள், இந்த மாதிரியான வார்த்தைகளை சொல்லி வள வளருங்கோ. அந்த நாட்டுக்கு அவங்க செஞ்சாங்கன்னா நிச்சயமா பணம், பதவி, புகழ் வேண்டாம் வேண்டாம்னாலும் வரும். இது சத்தியம். குருவோட சன்னதியில சொல்லி விரும்புகிறேன். இதுதான் சிவன் சார் எனக்காக என்ன பெரிய உபதேசமா நினைச்சுக்கிறேன். இது எல்லாருக்கும் இன்னைக்கு இந்த வசந்த பஞ்சமி நாள்ல எல்லாருக்கும் சொல்லறதுல எனக்கு பெரிய அனுகிரகம் கிடைச்சிருக்கு. நன்றி, வணக்கம்.